கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் அதிசயமாய் வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக என்று வாழ்த்துகிறேன். இந்த நாள் காலை வேளையிலேயும் சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக இரண்டு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தின் ரெண்டாவது பாகம். இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனை போல் இருக்கிறது. அவ்வண்ணமே ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம், ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினான்கு. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இங்கே கர்த்தரை அறிகிற அறிவின் வாசனை, முதலாவதாக குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற வயல்வெளியின் வாசனையை போல் இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்போது ரெண்டு விதமான ஆசீர்வாதங்கள். ஒன்று ஈசாக்கு தன்னுடைய குமாரனாகிய யாக்கோபுக்கு கொடுத்ததான ஆசீர்வாதம். இன்னொன்று கர்த்தர் நம் ஒவ்வொருவரிடத்திலும் எதிர்பார்க்கிற ஒரு ஆசீர்வாதம். ஒன்று பூமிக்குரிய ஆசீர்வாதம், இன்னொன்று ஆவிக்குரிய ஆசீர்வாதம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த இரண்டு ஆசீர்வாதங்களும் பேலன்ஸாக போகும் என்றால் அது மிகுந்த சிறப்பானதாக வாழ்க்கை அமையும். ஆமென், அல்லேலூயா. பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை மட்டும் பெற்றுக்கொண்டு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையிலே மிகுந்த கஷ்டமான அனுபவமாக இருக்கும். அதே மாதிரி ஆவிக்குரிய ஆசீர்வாதத்திலே உன்னத நிலையில் இருந்துவிட்டு பூமிக்குரிய இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டிய நம்முடைய ஆசீர்வாதங்கள் ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் அதுவும் நம்முடைய வாழ்க்கை மிக கஷ்டமான ஒரு நிலைமையில் இருக்கும். ரெண்டும் கர்த்தர் பேலன்ஸ் பண்ணி தான் ஆண்டவர் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார். ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு நிருபம் எழுதும்போது சொல்கிறார், அவரை அறிகிற அறிவின் வாசனை, கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிறது ஆவிக்குரிய ஒரு வாசனை. ஆமென், அல்லேலூயா. இங்கே ஈசாக்கு தன்னுடைய குமாரனுக்கு அளித்த ஆசீர்வாதம் என்னன்னா, நீ எப்படி இருப்பாய், உன் வாசனை வயல்வெளியின் வாசனையை போல் இருக்கும். இரண்டுக்கும் உள்ளாக ஆவிக்குரிய அர்த்தங்கள் நிறைந்து காணப்படுகிறது. வார்த்தைகளை தியானிக்கும் போது அநேக வார்த்தைகளை ஆவியானவர் என்னுடைய சிந்தனையிலே பிரகாசிப்பித்தார். அதில் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று கர்த்தருக்குள்ளே நான் வாஞ்சிக்கிறேன். கர்த்தர் நடத்துவாராக. ஆமென், அல்லேலூயா.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதங்கள் எல்லாருமே விரும்புகிறதான ஒரு காரியம். எல்லாருக்குமே ஆசீர்வாதம் என்று சொல்லும்போது மிக தேவையான ஒன்று தான். ஆனால் ரெண்டுமே பேலன்ஸாக இருக்கணும், ரெண்டுமே. ஆமென், அல்லேலூயா. அதிக ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்போது கர்த்தரை விட்டு பின்வாங்கி போக வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அதிக தரித்திரத்தை கொடுக்கும்போது அதுவும் கர்த்தரை விட்டு தூரம் போக வேண்டிய அனுபவங்கள் வருகிறது. அதுதான் ஒரு வசனம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே முப்பதாவது அதிகாரம் அதனுடைய ஏழு எட்டு வசனங்களில் நம்ம பார்க்கும்போது, எட்டு ஒன்பது வசனங்களில், ரெண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன், மரிக்கும் பரியந்தமும் எனக்கு அதை மறுக்காமல் தாரும் என்று கேட்டுவிட்டு அங்கே சாலோமோன் என்ன கேட்கிறார் என்றால், மாயையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக. நான் பரிபூரணம் அடைந்து உம்மை மறுதலித்து கர்த்தர் யார் என்று நான் சொல்லக்கூடாது. இன்னொன்று, நான் தரித்திரப்படுகிறதுனால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்கக்கூடாது. ஆமென். அதனால் அன்றன்றுள்ள படியை எனக்கு அளந்து தாங்கப்பா என்று சாலோமன் அழகாக நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் எழுதுகிறதை நம்ம பார்க்க முடியும். அப்போது ஒரு மனிதனுக்கு தரித்திரமும் ஆகாது, அதிக ஐஸ்வர்யமும் ஆகாது. ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் நம்ம புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும்போது உண்ணவும் உடுக்கமும் நமக்கு இருந்தால் போதும் என்று இருக்க கடவோம் என்று பார்க்கிறோம். இப்படி பல விதங்களிலே அப்போஸ்தலர்கள் கர்த்தருடைய ஆவியானவரால் ஏவப்பட்டபடி தங்களுக்கு கொடுத்த கிருபை வரங்களின்படி ஐஸ்வர்யத்தை குறித்து எழுதியிருக்கிறாங்க. அதே இந்த சாலோமன் எழுதும்போது இன்னும் கொஞ்சம் அது ரொம்ப நல்லா இருக்கிறது. ஏன்னா எனக்கு தரித்திரத்தையும் கொடுக்காதுங்க, ஐஸ்வர்யத்தையும் கொடுக்காதுங்க. ஐஸ்வர்யம் அதிகமானால் உம்மை விட்டு ஒருவேளை நான் பின்வாங்கி போவேன், தரித்திரத்தை கொடுத்தா நான் திருட வேண்டிய சூழ்நிலை ஒருவேளை வந்துவிடும், அதனால் அதுவும் வேண்டாம். அல்லேலூயா. எனக்கு அன்றன்றுள்ள படியை நீங்கள் அளந்து தாங்கப்பா. ஆமென், அல்லேலூயா. நம்ம எத்தனை பேர் அப்படி ஒவ்வொரு நாளும் கேட்பாண்டவரே, அன்றன்று எனக்கு உள்ள படியை எனக்கு தாங்க. ஆமென். எத்தனை தான் நமக்கு கிடைத்தாலும் ஆசீர்வாதங்கள் சம்பாத்தியங்கள் பெருக வேண்டும் என்று தான் எல்லாருக்குமே ஒரு ஆசை விருப்பங்கள் இருக்கும் என்பது உண்மை. ஆனால் இங்கே எந்த அளவுக்கு உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்கிறானோ அதே மாதிரி ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தின் வாசனையை ஒரு தெய்வ பிள்ளை வெளிப்படுத்துகிறதாக இருக்க வேண்டும். ஆமென். நம்மிடத்திலிருந்து கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார். ஆமென். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பரிசுத்தவான்கள் முதற் வயதாகி மரிக்கிற நேரத்தில் தங்கள் பிள்ளைகளை அவங்க ஆசீர்வதிச்சிருக்கிறாங்க. இந்த இந்த சூழ்நிலை எப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே நன்றாக தெரிந்த விஷயம், வயல்வெளியின் வாசனை. அப்போது இந்த வயல்வெளிக்கு என்னதான் வாசனை இருக்கிறது என்று சில காரியங்களை வேதத்திலிருந்து ஆராய்ந்து பார்த்தபோது ஒரு சில வசனங்களை ஆவியானவர் என்னுடைய இருதயத்தில் பிரகாசிப்பித்தார். ஒரு வயல்வெளி என்று சொல்லும்போது அந்த வயல்வெளியிலே முதலாவதாக ஒரு செழிப்பான அனுபவம் உண்டாயிருக்கும். வயல்வெளி என்று சொல்லும்போது அது செழிப்பான ஒரு இடம். ஏன்னா எப்பவும் தண்ணீர் இருக்கும், பச்சை பசேல்ன்னு இருக்கும். நமக்கு பார்க்கவே கண்களுக்கு குளிர்ச்சியாகவும் பார்வைக்கு இன்பமான ஒரு இடம்தான் வயல்வெளி. அந்த இடத்துல ஆகாரம் இருக்கும். வயல்வெளி இருக்கிற இடத்துல புசிப்புக்கான ஆகாரங்கள் இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமீன், ஹல்லேலூயா. அது மட்டும் இல்லை, வயல்வெளி பிரதேசங்களில் பார்த்திங்கன்னா நிழலான ஒரு இடம். ஆமீன். அருமையான காற்று வீசி நல்ல ஒரு அருமையான ஒரு கிளைமேட்டு வயல்வெளிகளில் இருக்கும். நம்ம அதை உணர்ந்து கொள்ள முடியும். ஆமீன், ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, வயல்வெளியில் வந்து அந்த நிழலில் மேய்ப்பர்கள் என்ன செய்வாங்க, மந்தையை மடக்கி ராத்திரி தங்கி இருப்பாங்க. மந்தைகளுக்கு காவலாக தங்கி இருப்பாங்க. வயல்வெளியில் தான் ரா காலங்களில் தங்கி இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வயல்வெளி வந்து எப்படிப்பட்டதுன்னா ஒரு அமைதியான இடம், ஒரு மணவாட்டி விரும்புகிறதான ஒரு இடம் இந்த வயல்வெளி. ஆமென், ஹல்லேலூயா. ஒரு சில வசனங்களை கர்த்தர் தந்த கிருபையின்படி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் தேவ பிள்ளைகளே. முதலாவதாக இந்த வயல்வெளியிலே ஒரு செழிப்பு காணப்படும். செழிப்பு என்று சொல்லும்போது அது ஒரு நீர்ப்பாய்ச்சலான இடம். ஆமென், ஹல்லேலூயா. வயல்வெளி என்பது நீர்ப்பாய்ச்சலான இடம். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மேட்ரு பைபிளிலிருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து நம்ம பார்த்தோம்னா, காலேப் வந்து தன்னுடைய குமாரத்தியாகிய அக்சாளை, அதாவது கீரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிற ஒரு மனிதனுக்கு நான் கொடுப்பேன், அதை யுத்தம் பண்ணி அந்த இடத்தை எவன் யார் பிடிக்கிறானோ அவனுக்கு என்னுடைய மகளை நான் கொடுப்பேன் என்று, எந்த ஒரு மனுஷனுக்கு பராக்கிரமம் அதிகமாக இருக்கிறதோ அதை பார்த்து என் மகளை அவனுக்கு நான் மனைவியாக கொடுப்பேன் என்று ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். அப்போ அந்த நேரத்தில் யார் அதை பிடித்தது என்று நம்ம பார்த்தோம்னா, கேனாசின் மகன் ஒத்னியேல் வந்து அதை பிடிக்கிறான். அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால் இவன் என்ன செய்தான், அவன் குமாரத்தி அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுக்கிறான். ஆமென், ஹல்லேலூயா. அப்போது இவன் வெற்றி வாகை சூடின உடனே இவனுக்கு தன்னுடைய மகளை திருமணம் பண்ணி கொடுத்து எல்லா பரிவாரங்களையும் கொடுத்து இவன் அனுப்புகிறான். ஆனால் இவ கடந்து போகும்போது அதனுடைய பதினெட்டாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல் வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள். காலை பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்றான். அப்பொழுது அவள் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும். யோசுவா பதினைந்து பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள். இப்போ உனக்கு என்ன வேண்டும்? அப்போ அவ கேட்க, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும். அப்போ முதல்ல கொடுத்தது ஆசீர்வாதம் இல்லையா?
அப்படி என்று தான் பார்ப்போம். அவ சொல்கிறா, எனக்கு நீங்கள் வறட்சியான நிலத்தை தந்தீங்க. அப்போது ஒரு வயல்வெளி என்று சொல்லும்போது அது செழிப்பான இடம், நீர்ப்பாய்ச்சலான இடம். அடுத்து அவ சொல்கிறா, நீர் எனக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் தர வேண்டும். அப்பொழுது அவன் என்ன செய்தான், கேட்டால் அது மாதிரி நீர்ப்பாய்ச்சலான வயல்வெளியை கொடுத்தான். அப்போது வறட்சியான ஒரு இடத்தை மாற்றி அவளுக்கு கொடுத்தது வறட்சியான, அவளுடைய வாழ்க்கையில் இருந்தது வறட்சியான அனுபவம். இப்போ அவ அதை புரிந்து கொண்டு தகப்பனிடத்தில் அவள் கேட்கிறாள், எனக்கு செழிப்பான இடம் வேண்டும், ஒரு வயல்வெளி எனக்கு நீங்கள் தர வேண்டும், ஒரு ஆசீர்வாதம் எனக்கு தர வேண்டும். அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை வாழ்க்கையிலே வறட்சியான அனுபவத்துக்குள்ளாக இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், இருக்கிற இடத்திலிருந்து கொஞ்சம் இறங்கணும். ஆமென், அல்லேலூயா. அவள் என்ன செய்தா தெரியுமா? அவள் புறப்படுகையில் அவளுடைய கணவனாகிய அந்த ஒத்னியேலிடத்தில் அவள் பெர்மிஷன் கேட்டு, நான் கொஞ்சம் இறங்கணும், நீங்கள் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க என்று சொல்கிறாள். ஆமென், அல்லேலூயா. இப்போ கழுதையில் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் எனக்கு இறங்கணும், கொஞ்சம் அவங்க விசாரிச்சிருப்பாங்க, எதுக்குமா நீ இப்போ இறங்குற கீழே, எதுக்கு நீ இப்போ இறங்கணும், நம்ம போகலாமே. இல்லை, நான் கொஞ்சம் இறங்கணும். என்ன இறங்கணும்? எனக்கு தந்திருக்கிற, என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு தந்திருக்கிறதெல்லாம் வறட்சியானது. ஆமீன், அல்லேலூயா. ஆசீர்வாதமற்ற ஒரு நிலைமை, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும். ஆமீன், அல்லேலூயா. அதனால் நான் இறங்கணும். அவள் இருக்கிற இடத்தை விட்டு இறங்கி அவள் வரும்போது, ஆமீன், அல்லேலூயா, அவள் இறங்குனா காலேபு பார்த்து, இது என்னடா இவ இறங்குறாளேன்னு பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். ஆமீன், அல்லேலூயா. அப்போ சொல்கிறா, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், எனக்கு நீர் தந்திருக்கிறதெல்லாம் வறட்சி, ஆனால் எனக்கு செழிப்பானதை தரணும், நீர்ப்பாய்ச்சலான ஒரு வயல்வெளியை தர வேண்டும் என்று கேட்டாள். அவள் ஒன்று தான் கேட்டா, எனக்கு ஒரு ஆசீர்வாதம். அவன் மேற்கிலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான் என்று பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு ஒருவேளை காலை வேளையில் இந்த செய்தியை கேட்கிற தெய்வ பிள்ளைகளை வறட்சியான அனுபவத்தில் இருக்கிறீங்களா? ஆனால் வறட்சியான அனுபவத்தில் இருந்தாலும் நான் ஐஸ்வர்யவான் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற அனுபவங்களை விட்டு சற்று கீழே இறங்கி ஆண்டவரிடத்தில் கேட்கணும், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும். ஆமேன், அல்லேலூயா. கீழே இறங்கின உடனே கர்த்தர் கேட்பார், உனக்கு என்ன வேண்டும்? ஆமேன். அப்போ நம்ம சொல்ல தயாராக இருக்க வேண்டும், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், எனக்கு எல்லாம் வறட்சியாக இருக்கிறது, என் வாழ்க்கை வறட்சியாக இருக்கிறது, என் குடும்பத்தில் வறட்சி, என் வாழ்க்கையே வறட்சி, என்னதான் வந்தாலும் எந்த ஆசீர்வாதம் நிலைத்திருக்கவில்லை, எனக்கு ஒரு வறட்சி, ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு வறட்சி இருக்கிறது, அதை நீங்கள் மாற்றி எனக்கு ஒரு செழிப்பை தரணும், ஒரு வயல்வெளியை தர வேண்டும் என்று கேட்கிறார். கேட்டு அவள் பெற்றுக்கொண்டாள். ஆமேன், அல்லேலூயா. அப்போது வயல்வெளியை செழிப்பையும், ஆமேன், வறட்சியை நீக்கி நீர்ப்பாய்ச்சலான இடத்தையும் ஆசீர்வாதத்தையும் தருகிறதாக குறிக்கப்படுகிறது. ஆமேன், அல்லேலூயா. அதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ரெண்டாவதாக இந்த வயல்வெளியிலே என்ன ஆசீர்வாதங்கள் இருக்கிறது என்று நாம் பார்ப்போம் என்றால், இந்த வயல்வெளியிலே ஆகாரம் உண்டாயிருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. வயல்வெளியிலே ஆகாரம் உண்டாயிருக்கும். இயேசுவும் சீஷர்களும் போகும்போது கூட கதிர்களை பறித்து அவங்க என்ன செய்தாங்க, சாப்பிட்டாங்கன்னு நம்ம பார்க்க முடியும். ஆமென். அப்போ வயல்வெளியிலே ஆகாரம் உண்டாயிருக்கும். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே, பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிருண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார். ஆமென். இப்போ கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும் பின்மாரி காலத்து மழையை. ஆமென், அல்லேலூயா. ஒரு வறண்ட வாழ்க்கையிலே வறண்ட அனுபவத்திலே இருக்கிற தெய்வ பிள்ளைகள் கர்த்தரிடத்திலே கேட்க வேண்டியது பின்மாரி காலத்து மழை. ஆமென். அவர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிருண்டாக அவர்களுக்கு மழை. யார் யார் கேட்குறீங்களோ, ஆமென், ஹல்லேலூயா, யார் யார் கேட்கிறீங்களோ கேட்கிறவர்களுக்கு மட்டும் பயிர் உண்டாகத்தக்க விதமாக ஆகாரம் உண்டாகும்படியாக, ஆமென், ஹல்லேலூயா, அவர் மழையை கட்டளையிடுவார். ஒரு ஆசீர்வாதமான மழையை கர்த்தர் கட்டளையிடுவார். ஆமென். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு பின்மாரி காலத்து மழைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இதுவரை அபிஷேகம் பெறாத தெய்வ பிள்ளைகள் ஒரு பின்மாரி காலத்து மழைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமென். உலக பிரகாரமான ஆசீர்வாதத்திற்காகவும் தேவ சமூகத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அவரவருக்கு பயிருண்டாக யார் கேட்குறீங்களோ அவங்களுக்கு கர்த்தர் கட்டளையிடுவார். ஆமென். அப்போ இந்த வயல்வெளியின் ஆசீர்வாதங்கள் என்ன தெரியுமா? ஈசாக்கு எதற்கு இந்த வயல்வெளியை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று எண்ணி பார்த்தபோது இத்தனை ஆசீர்வாதங்கள் நன்மைகள் அதற்குள்ளாக அடங்கி இருக்கிறது. அங்கே ஆகாரம் உண்டாயிருக்கும். ஆகாரத்தினால் திருப்தியாக முடியும். ஆமென். இந்த காலை வேளையிலே வறட்சியான நிலைமையை மாற்றி, ஆமென், வயல்வெளியின் ஆசீர்வாதங்கள் ஆகாரத்தினால் உண்டாகும் ஆசீர்வாதங்களினால் கர்த்தர் நிரப்பப் போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. மூன்றாவதாக இந்த வயல்வெளியிலே என்ன உண்டாயிருக்கும் என்று நாம் பார்ப்போம் என்றால் நிழல் உண்டாயிருக்கும். நிழல். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வயல்வெளி ஒரு மனிதன் ராத்தங்குவதற்கு ஏற்றதாக இருக்கிறது. அதாவது நம்ம லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் பார்த்தோம்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தின் ரெண்டாவது பாகத்திலே, மேய்ப்பர்கள் வயல்வெளியில் தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள். ஆமென், ஹல்லேலூயா. ரா காலங்களில் இந்த வயல்வெளிகளில் தங்கள் மந்தையை மடக்கி அவர்கள் ரெஸ்ட் ஓய்வெடுக்கிறதான ஒரு இடம் இந்த வயல்வெளி. ஆமென். ஒரு வயல்வெளி ஒரு தெய்வ பிள்ளைக்கு அடைக்கலமாக இருக்கும். ராக்காலங்களில், ஆமென், ஹல்லேலூயா, ராக்காலங்களில் பலவித தேவைகளோடு தேவ சமூகத்திலே காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு இந்த வயல்வெளி, ஆமேன், அல்லேலூயா, உன்னதமான ஒரு தூக்கத்தை கொடுக்கும், ஒரு ஓய்வை கொடுக்கும். ஆமேன், அல்லேலூயா. மிக அருமையான ஒரு இடம், ஒரு பாதுகாப்பான இடம்.
மந்தையை ராக்காலங்களில் எந்த விதமான மிருகங்களும் அதை கொன்று விடாதபடிக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு இடம் இந்த வயல்வெளி. ஆமேன். அது நாம் சபையாக கூட எடுத்துக்கொள்ளலாம் ஆவிக்குரிய அர்த்தத்திலே. ஆமேன், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, மந்தையை மடக்கி மேய்ப்பர்கள் பாதுகாப்பாக வைக்கிற இடம் வயல்வெளி. அங்கே ஒரு பாதுகாப்பு உண்டாயிருக்கும். ஆமேன், ஹல்லேலூயா. வயல்வெளியிலே ஒரு பாதுகாப்பு உண்டாயிருக்கும். ஏன் தெரியுமா? ஹல்லேலூயா. எந்த பிரச்சனையும் இல்லாதபடிக்கு, எந்த ஓநாய்களோ, ஹல்லேலூயா, எந்த சிங்கமோ, எந்த புலியோ, கரடியோ எதுவுமே இந்த ஆடுகளை பீறி போடாதபடிக்கு மேய்ப்பர்கள் மந்தைகளை காத்து கொண்டிருக்கிறதான இடம் இந்த வயல்வெளி. ஆமேன், ஹல்லேலூயா. இந்த வயல்வெளிக்குள்ளே இருக்கிற தெய்வ பிள்ளைகள் பாக்கியவான்கள். ஆமேன், ஹல்லேலூயா. அது ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் பூமிக்குரிய ஆசீர்வாதமும் இந்த வயல்வெளியிலே நிறைந்து காணப்படுகிறது. ஹல்லேலூயா. சமாதானத்தோடு தாபரித்து கொள்ள வேண்டிய இடம் இந்த வயல்வெளி. பயமில்லாமல் இருக்கக்கூடிய இடம் இந்த வயல்வெளி. ஆமேன், ஹல்லேலூயா. கடைசியாக ஒரு வார்த்தையை கூட சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, இந்த வயல்வெளி ஒரு மணவாட்டி விரும்புகிறதான இடம் இந்த வயல்வெளி. ஆமேன், ஹல்லேலூயா. உன்னத பாட்டு ரெண் ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, வாரும் என் நேசரே, வயல்வெளியில் போய் கிராமங்களில் தங்குவோம். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு மணவாட்டி மணவாளனை ஹல்லேலூயா தங்குவதற்காக ஆமேன் அழைக்கிறதான ஒரு இடம் வயல்வெளி. ஏன் வயல்வெளியை அவள் தேடுகிறாள்? முதலாவதாக சொன்னது போல அங்கே வயல்வெளியிலே ஒரு செழிப்பு உண்டாகும். அது நீர்ப்பாய்ச்சலான இடம். அங்கே ஆகாரம் உண்டு, அங்கே நிழல் உண்டு, அங்கே எல்லாம் நிறைந்திருக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா. அது ஒரு தனிமையான இடம். அந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. மிக அமைதியான ஒரு இடம் வயல்வெளி. ஆமேன், ஹல்லேலூயா. அங்கே ஒரு மணவாட்டி விரும்புகிறாள், வாரும் என் நேசரே, நாம் வயல்வெளியில் போய் தங்குவோம். ஆமேன், ஹல்லேலூயா. ஏன் அவள் வயல்வெளியில் போய் தங்குவதற்காக அவள் விரும்புகிறாள் தெரியுமா? அதனுடைய அடுத்த வசனம் உன்னத பாட்டு ஏழு பன்னிரெண்டிலே, அதி அதிகாலையிலே திராட்சை தோட்டங்களுக்கு போவோம், திராட்சை கொடி துளிர்த்து அதன் பூ மலர்ந்ததோ என்றும் மாதுளஞ்செடிகள் பூ பூத்ததோ என்றும் பார்ப்போம். அங்கே என் நேசத்தின் உச்சிதங்களை உமக்கு தருவேன். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு மணவாட்டியின் ஆவல். ஆமேன். அதிகாலையில் ராத்திரி வயல்வெளியிலே தங்கிவிட்டு அதிகாலையிலே எழும்பி தோட்டத்துக்குள்ளே போவோம். திராட்சை தோட்டங்களில் அது துளிர்த்திருக்கிறதா என்று பார்ப்போம், பூ வந்திருக்கிறதா என்று பார்ப்போம். ஆமேன். மாதுளஞ்செடிகள் பூ பூத்ததா என்று பார்ப்போம். அங்கே என் நேசத்தின் உச்சிதங்களை உமக்கு தருவேன். ஆமேன். சபையாகிய தோட்டத்திற்குள்ளே ஆமேன் கர்த்தர் கடந்து வரும்போது ஒரு மணவாட்டியிடத்திலே கர்த்தர் எதிர்பார்க்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதன் அது அருமையான கனிகளை புசிக்கும்படியாகவும், அதில் பூ மலர்ந்திருக்கிறதா என்று பார்ப்போம். அது துளிர் விட்டிருக்கிறதா, இல்லை அப்படியே செடிகள் கரளையாய் போய் இருக்கிறதா. ஆமேன், ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே நம்மை நாம் யோசிக்க வேண்டிய, நம்மை நாம் நிதானித்து பார்க்கும்போது மணவாட்டியாகி நாம் ஒவ்வொருவரும் மணவாளனை தோட்டத்திற்குள்ளே அழைத்து கொண்டு வந்து, நேசரை பாருங்க, இதோ பூ பூத்திருக்கிறது, துளிர் விட்டு இருக்கிறது, காய் காய்த்திருக்கிறது, பழங்கள் பழுத்திருக்கிறது. ஆமேன். நேசத்தின் உச்சிதங்களை உமக்கு தருவேன். ஆமேன். ஹல்லேலூயா. எவ்வளவு அருமையான ஒரு ஆவிக்குரிய அர்த்தங்கள் நிறைந்து காணப்படுகிறது. ஹல்லேலூயா. ஒரு நேசத்தின் உச்சிதங்கள் இந்த வயல்வெளிக்குள்ளே காணப்படுகிறது, வயல்வெளிக்குள்ளே காணப்படுகிறது. அதை பார்க்கும்போது நேசர் மனமகிழ்ச்சியோடு காணப்படுவார். ஆமென். ஹல்லேலூயா. அவருக்கு அதைவிட மிக அதிகமான ஒரு இன்பம் வேறு எங்கேயும் கிடைக்காது தெய்வ பிள்ளைகளே. நம்மிடத்தில் அவர் எதிர்பார்க்கிறது. ஆமேன். அப்படியே இருக்கிற அனுபவம் இல்லை. துளிர் விட வேண்டும், பூ பூக்க வேண்டும், காய் காய்க்க வேண்டும், கனி கொடுக்க வேண்டும். இதுதான் நேசத்தின் உச்சிதங்கள். ஆமேன். ஆவிக்குரிய கனிகளை கொடுக்கும்போது நம்முடைய வார்த்தையினால், நம்முடைய செய்கைகளினால், நம்முடைய சிந்தனைகளினால், ஹல்லேலூயா, நம்முடைய நடக்கைகளினால், ஹல்லேலூயா, நாம் கர்த்தரை எந்த அளவுக்கு பிரீதிப்படுத்துகிறோம். இது இந்த நேசத்தின் உச்சிதங்கள் நம்மிடத்தில் வெளிப்படுகிறதா தெய்வ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. நேசர் விரும்புகிற கனிகள் வெளிப்படுகிறதா? காலையிலே, அதிகாலையிலே நேசர் தோட்டத்திலே வந்து உலாவும் போது, ஆமேன், நம்ம கனிகளை அவர் எதிர்பார்க்கிறார். நேசத்தின் உச்சிதங்களை நாம் அவருக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோமா? ஆமேன். ஹல்லேலூயா. வாரும் என் நேசரே, வயல்வெளியில் போய் தங்குவோம் என்று எத்தனை பேருக்கு தைரியமாக சொல்ல முடியும்? வாங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையில் வாங்க ஆண்டவரே, ஊழியம் செய்கிற தெய்வ பிள்ளைகளை வாங்க ஆண்டவரே, என்னுடைய சபையாகிய வயல்வெளியில் வாங்க, நேசத்தின் உச்சிதங்களை உமக்காக நான் வைத்திருக்கிறேன் என்று எத்தனை பேர் தைரியமாக சொல்ல முடியும் தெய்வ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் கலந்து இருக்கிறது. ஒரு பேலன்ஸ்டு லைஃப். ஆமேன். ஹல்லேலூயா. அப்படி நாம் பேலன்ஸ் பண்ணி போவோம் என்றால், ஆமேன், ஹல்லேலூயா, அதுதான் ஈசாக்கு அன்று ஹல்லேலூயா எழுத்தின் பிரகாரம் அவர் ஆசீர்வதித்தார் தன்னுடைய குமாரனை. என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையை போல் இருக்கிறது. ஆமேன். ஹல்லேலூயா. புதிய ஏற்பாட்டிலே பார்க்கும்போது ரெண்டு கொரிந்தியர்ல நாம் பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எல்லா இடங்களிலேயும் கர்த்தரை அறிகிற அறிவின் வாசனையை ஒரு தேவ பிள்ளை வெளிப்படுத்த வேண்டும். ஒரு ஆவிக்குரிய தேவ பிள்ளையுடைய வாழ்க்கை முழுவதும் கிறிஸ்துவின் வாசனை நற்கந்தம் ஆமேன் வீச வேண்டும் தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. எந்த இடத்துல குறைவுபட்டு இருக்கிறோமோ, ஹல்லேலூயா, எந்த இடத்துல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் நம்மிடத்துல, எந்த இடத்துல ஆவிக்குரிய வாசனை நம்மை விட்டு எடுபட்டு போயிற்றோ, ஹல்லேலூயா, வாசனை வீச வேண்டிய இடத்துல, அதாவது நற்கந்தம் வீச வேண்டிய இடத்துல துர்க்கந்தம் வீசினார், அந்த இடத்துல யாரும் அதை விரும்ப மாட்டாங்க. ஆமேன். ஹல்லேலூயா. ஆனால் ஒரு வாசனை வீசுறோன்னா எல்லாருடைய மூக்கும் என்ன செய்யும்? மோப்பம் பிடிக்கும். இது எங்கேருந்து வருகிறது இந்த வாசனை? ஆமேன். ஹல்லேலூயா. நம்முடைய வாசனைகளை நமது ஆத்தும மணவாளனாகிய கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையாகிய தோட்டத்திலும் சரி, குடும்பமாகிய தோட்டத்திலும் சரி, சபையாகிய தோட்டத்திலும் சரி, ஹல்லேலூயா, அந்த வாசனையை அவர் முகர்ந்து கொள்ள அதிகாலை நேரத்திலே அவர் வருவார். வாரும் என் நேசரே, வயல்வெளியில் போய் தங்குவோம். இந்த வயல்வெளியின் உச்சிதங்கள், ஆசீர்வாதங்கள், நன்மைகள், எத்தனை இன்பம், எத்தனை மகிமை. ஆமென், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையும் நாம் அர்ப்பணிப்போமா? எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு தருவார். உலக பிரகாரமாக எது எது நமக்கு தேவையோ, எது எது நமக்கு வேண்டுமோ அதெல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு தருவார். அதோடு கூட ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக தெய்வ சமூகத்திலே நாம் ஏங்க வேண்டும். ஆமென். நாம் ஆசைப்பட வேண்டும். அதிகமாக நான் கிறிஸ்துவின் வாசனையை வெளிப்படுத்த வேண்டும் என்கிறதான ஒரு உன்னத நோக்கம் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. வெறும் உலக பிரகாரமான ஆசீர்வாதம் அல்ல. ஆமென். ஆவிக்குரிய வாசனையையும் நாம் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தெய்வ பிள்ளைகளை சேர்த்து கொள்ளும்படியாக மணவாளனாகிய கிறிஸ்து வரப்போகிறார். மணவாட்டியாகிய நாம் சொல்ல முடியுமா? வாரும் என் நேசரே. ஆமென், ஹல்லேலூயா. மிக அருமையான வார்த்தைகள். வாரும் என் நேசரே, வயல்வெளியில் போய் தங்குவோம். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில தெய்வ சமூகத்தில் ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகளை, விரும்பி தெய்வ சமூகத்திலே ஜெபித்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளை, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த காலை வேளையிலே இப்பேற்பட்ட உச்சிதமான ஆசீர்வாதங்களினால் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று வாழ்த்துகிறேன். அது மட்டுமல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் இந்த உலகத்திலே இருக்கும்போது தேடிக்கொள்ளுங்கள், சேர்த்து கொள்ளுங்கள். ஆமென். கர்த்தர் எதிர்பார்க்கிற ஆவிக்குரிய வாசனை உங்களிலே வீசட்டும். நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்கள், உலக பிரகாரமான எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி. அருமையான நல்ல வார்த்தையை தந்தீர் ஆண்டவரே. கர்த்தர் மகிமைப்படுவீராக. இதை கேட்கிற உள்ளங்கள் பலனடையட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தரை துதிக்கட்டும் ஆண்டவர். ஒரு மணவாட்டியாக ஆண்டவரே வாரும் என்று சொல்லி உம்மை அழைக்கிற ஆண்டவரே மணவாட்டிகளாக ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் மாற்றுவீராக. தேவ சத்தமாக இதை ஏற்றுக்கொண்டு தேவ பிள்ளைகளுடைய இருதயங்களிலே கிரியை செய்வீராக தகப்பனே. வார்த்தை விருதாவாய் திரும்பாதபடிக்கு ஆண்டவரே கர்த்தர் வார்த்தையை கொண்டு கிரியை நடப்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. உங்கள் நாமம் உயர்த்தப்படட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.